ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, channel messages from your person. Okay, உங்கள் பர்சன் என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, என்னோட கலெக்டிவ்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதாவது உங்களோட பர்சன், உங்கள் பாய் ஃப்ரெண்ட் ஆர் கேர்ள் ஃப்ரெண்ட், உங்கள் பெஸ்டி, உங்கள் எக்ஸ், யாரை வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஓகே, என்னோட கலெக்டிவ்ஸ் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மொத்தம் 10 கார்ட்ஸ் எடுப்போம். ஒவ்வொரு கார்ட்ஸாக எடுத்து உங்கள் பர்சன் மனசில் என்ன இருக்குது, உங்கள் பர்சன் என்ன உங்ககிட்ட சொல்ல நினைக்கிறாங்க, உங்கள் மனசில் என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி, உங்களை பற்றி உங்கள் பர்சன் மனசில் என்ன தாட்ஸ் இருக்குது, என்ன விஷயங்கள் இருக்குது, எதை இவ்வளோ நாள் மறைச்சிட்டு இருந்திருக்காங்க, எதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிருக்காங்க, இன்றைக்கி என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 10 கார்ட்ஸ் எடுப்போம். 10 கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். 8 கார்டு எடுத்திருக்கேன். 9வது கார்டும் எடுத்தாச்சு. அடுத்து 10வது கார்டு. ஓகே, இப்போ 10 கார்டும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு பார்த்தோம் அப்படின்னா, I am having doubts about your commitment level அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களோட கமிட்மெண்ட் லெவல் மேலே சந்தேகம் இருக்குது. இந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக மாறுமா அப்படின்ற சந்தேகம் உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து அவங்கள உண்மையாகவே லவ் பண்ணுறீங்களா, உண்மையாக லாங் டேர்ம் கமிட்மெண்ட் அவங்கக்கிட்ட வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்ற சந்தேகம் எல்லாமே உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. இது வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற இன்செக்யூரிட்டியை காட்டுது. ஓகேவா? இது வந்து உங்கள் பர்சன் மனசில் இருக்கிற ஒரு விஷயம். அவங்க உங்கள் கமிட்மெண்ட் லெவலை டவுட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும். உங்களோட கமிட்மெண்ட் லெவல் என்ன அப்படிங்கிறத உங்கள் பர்சனுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிய வைக்கணும், கிளாரிட்டி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்த கார்டு பார்த்தோன்னா, I let temptation win அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்கக்கிட்ட வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அட்ராக்ஷன், ஈகோ அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் நிறைய இருந்திருக்கலாம். ஓகேவா? அதனால் வந்து அவங்க நிறைய தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அவங்க வந்து ஒரு கில்ட்டி கான்ஷியஸ்லேயும் இருக்கலாம். ஒரு குற்ற உணர்ச்சியாக அவங்களுக்கு வந்து அது இப்போ மாறி இருக்குது. ஓகேவா? அவங்க வந்து அவங்களோட டெம்டேஷன் வின் பண்ண விட்டுட்டாங்க. உங்களை தவிர வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு தான் தெரியும் என்ன அப்படிங்கிறது. ஸோ அது வந்து அவங்களுக்குள்ளே இப்போ ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியை கொடுத்துட்ருக்கு. அது என்ன விஷயம், உங்களை தாண்டி ஒரு விஷயம் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கு, டெம்டேட் பண்ணியிருக்கு அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த விஷயத்தால தான் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. ஸோ அது ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியை உங்கள் பர்சனுக்கு கொடுத்துருக்கு. அடுத்து மூணாவது card, be vulnerable even if you are afraid அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, அவங்க வந்து உங்ககிட்ட ஓப்பனாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது நீங்கள் அவங்கக்கிட்ட ஓப்பனாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களோட ஓப்பன்னஸ் தான் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையான ஃபீலிங்ஸ், உங்களோட உண்மையான ஃபீலிங்ஸை அவங்கக்கிட்ட ஓப்பன் பண்ணுங்கள். உனக்கு பயமாக இருந்தாலுமே கூட உன்னோட ஃபீலிங்ஸ், உன்னோட உண்மையான ஃபீலிங்ஸை என்கிட்ட ஓப்பன் அப் பண்ணு அப்படின்றது தான் ஒரு இன்னர் ரெக்வஸ்ட்டாக உங்களோட பர்சன் உங்களுக்கு வைக்கிறாங்க. ஓகே, அடுத்து ஃபோர்த் கார்டு பார்த்தோம் அப்படின்னா ட்ரூ பார்ட்னர்ஸ் அண்ட் சோல்மேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ட்ரூ பார்ட்னர்ஸ் சோல்மேட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. That's all I'm willing to settle for அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க சீரியஸாக ஒரு சோல்மேட் கனெக்ஷனை தேடிட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ உங்களை தான் அவங்க வந்து ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக பார்க்குறாங்க. டைம் பாஸ் இல்லை வந்து ஒரு சாதாரண ஒரு சூப்பர்ஃபிஷியல் பாண்ட்லாம் வேண்டாம் அப்படின்றது தான் அவங்களோட தாட் அவங்க மனசில் இருக்குது. அவங்களோட மனசில் வந்து ஒரு டீப் ஸ்பிரிச்சுவல் லவ் பற்றின ஒரு லாங்கிங் இருக்குது. ஸோ அதனால தான் உங்களோட கமிட்மெண்ட் லெவல் பற்றி அவங்க டவுட் பண்ணுறாங்க. அவங்க சீரியஸ் ரிலேஷன்ஷிப்பை தேடிட்டுருக்காங்க. ஒரு ட்ரூ பார்ட்னர் வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ட்ரூ சோல்மேட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு டீப் ஸ்பிரிச்சுவல் லவ் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் உங்கள் கமிட்மெண்ட் லெவல் மேலே அவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, in my weakest moments I am tempted to call or text you அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே உங்கள் பர்சன் வந்து உங்களை ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறாங்கங்கிறதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஏன்னா அவங்க உங்களை மிஸ் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணணும் இல்லை கால் பண்ணணும் அப்படின்னா அவங்க மனசு வந்து ரொம்ப ஆசைப்படுது. ஆனால் அவங்களோட ஈகோ அண்ட் ஃபியர் காரணமாக அதை அப்படியே ஹோல்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் இன்னமும் உங்களை மிஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ணும்போதெல்லாம் உங்களை காண்டாக்ட் பண்ணணும், நீங்கள் பக்கத்தில் இருக்கணும், நீங்கள் பேசணும், நீங்கள் ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஓகேவா? அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோ அண்ட் ஃபியர் அது வந்து அதை வந்து பண்ண விடாமல் தடுக்குது. அதாவது உங்களை காண்டாக்ட் பண்ண விடாமல் தடுக்குது. அதுக்கு காரணம் அவங்க ட்ரூ லவ்வை தேடுறாங்க, உங்களோட கமிட்மெண்ட் லெவல் மேலே இருக்கிற டவுட். ஓகே, அடுத்த ஆறாவது கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, I want you back அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு கிளியரான கன்ஃபெஷன். ஓகேவா? அவங்க திரும்பவும் உங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கூட கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்க மனசில் இருக்கிற உண்மையான ஒரு ஆசை, ஆழ் மனசில் இருக்கிற ஒரு எண்ணம் எல்லாமே அதுதான். ஓகேவா? அவங்க உங்கள் கூட திரும்பவும் கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து ஏழாவது கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, I trust you to care for my heart அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்கக்கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஓகேவா? என்ன அப்படின்னா அவங்களோட ஹார்ட்டு வந்து சேஃபாக இருக்குது, நீங்கள் வந்து அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. அதுதான் அவங்களுக்கு வந்து திரும்பவும் உங்ககிட்ட வந்து அவங்கள புல் பண்ணிட்டு வருது. ஓகேவா? அவங்கள வந்து உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட ஏற்கனவே காட்டின care. I trust you to care for my heart. நீ வந்து என்னோட இதயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக கேராக பார்த்துப்ப, கேர் கொடுப்ப அப்படின்னு நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்க, உங்கள் கூட இருந்தால் அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஓகே, அடுத்து அடுத்த கார்டு, எட்டாவது கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, I am still letting go of my ex அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்களோட ஸ்ட்ரகிள். ஓகேவா? பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க இன்னும் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ப்ரெசண்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுதான் விஷயமே. அவங்களால அந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்லேருந்து முழுசாக வெளில வர முடியல. அங்கே ஏதோ ஒரு வலியை அனுபவிச்சிருக்காங்க. அதனால தான் உங்கள் ரிலேஷன்ஷிப் மேலேயும் உங்கள் கமிட்மெண்ட் லெவல் மேலேயும் உங்கள் பர்சனுக்கு டவுட் வந்திருக்கு. ஓகேவா? அதனால தான் இந்த ப்ரெசன்ட் ரிலேஷன்ஷிப்பை அவங்க ஃபுல்லாக நம்ப முடியலை, டவுட்டில் இருக்காங்க. ஓகே, அண்ட் நைன்த் கார்டு என்ன அப்படின்னு பார்த்தா, I wish I could make you see how much I love you அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து வேர்ட்ஸாவோ இல்லை வந்து ஒரு செயல்பாடு, ஒரு ஆக்ஷன் மூலியமாகவோ வெளிப்படுத்த முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க. ஓகேவா? ஆனால் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ட்ரூ லவ் இருக்குது. அவங்க எவ்வளோ உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து தெரியப்படுத்த விரும்புகிறாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு நான் எந்த அளவுக்கு உன்னை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன், உனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. And final card, I wish we had tried a little bit harder, a little bit longer அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரெக்ரெட் இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. நம்ம ரிலேஷன்ஷிப்பை வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ சுச்சுவேஷன் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறத உங்கள் பர்சன் வந்து இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்படி ஒரு பிரிவு வந்திருக்காது, இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ், இந்த மாதிரியான ஒரு வலியை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேவா? ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறாங்க உங்கள் பர்சன் அப்படின்னா, உங்களை பற்றின காதல், லாங்கிங் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் பர்சன் கிட்ட. பாஸ்ட் எக்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அண்ட் டெம்டேஷன்ஸ் அண்ட் ஈகோ, இதுதான் அவங்கள தடுக்குது. அவங்க வந்து உங்களோட கமிட்மெண்ட்டை வந்து டவுட் பண்ணுறாங்க. ஆனால் டீப் டவுன் அவங்க வந்து உங்களை தான் நீங்கள் வேணும், I want you back அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்யூச்சரில் உங்கள் கூட ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு ஹீலிங் வேணும். ஹீலிங் நடந்துச்சு அப்படின்னா ஒரு ரீகன்சிலேஷன் வாய்ப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரிய வருது. So patience, self love and calm communication தான் இந்த கனெக்ஷனை பேலன்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காங்க இப்போது. ஸோ சீக்கிரமாகவே டவுட்ஸ், அந்த பாஸ்ட் இது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட ஸ்லோவாக மூவ் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் மனசில் இதாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.